Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன மாடி தோட்ட அப்டேட்டு. இது புதுசாக வச்ச அவரை செடி. இது வந்து கொடியாக படர்ந்துக்கிட்டே வருது. நான் அந்த நுனியை வந்து கிள்ளி கிள்ளி விட்டுருக்கேன். அப்போ கொஞ்சம் செடி மாதிரி குத்து செடி மாதிரி வளருதா பார்ப்போம். ஏன்னா படர விடுறதுக்கு இடம் இல்லை. அதனால் கொஞ்சம் நுனியை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்கேன். கையால் கிள்ளி விட்டுருக்கேன். திருப்பியும் அது பிடிச்சி வருது. இது வந்து மல்லி செடி. அன்சீசன்லேயும் மல்லி செடியில் வந்து மொட்டுக்கள் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் டிப் டிப்ஸு மட்டும் செஞ்சால் போதும். பழைய இலைகளை வந்து உதுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கிள்ளி போட்டோம்னா அதுலேருந்து புதிய துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது செடி வந்து அப்படியே ஸ்டன் ஆயிரும் க்ரோத்து. அதனால் பழைய இலைகளை வந்து நம்ம கிள்ளி கிள்ளி கீழே போட்டுறணும். அதுலேருந்து புதிய துளிர்கள் துளிர்த்து வரும். இப்போ என் செடியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு இடத்துல மொட்டுக்கள் வச்சுருக்கு. பார்ப்போம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நல்லா அடுக்கு மாதிரியே பூக்கும், அடுக்கு மல்லி மாதிரி பூக்கும். இது வந்து காராமணியில் காய்கள் பிடிச்சாச்சு. ஒரு ரெண்டு இடத்துல நாலு காய்கள் பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய காய் வந்து பிடிச்சிட்ருக்கு. பூக்கள் வந்து பூத்துட்ருக்கு. இதையுமே நுனியை கட் பண்ணி கட் பண்ணி விட்ருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் செடி மாதிரி வருதா பார்ப்போம். அதில் கொடி படர விட இடம் இல்லை. இது காந்தாரி மிளகா செடி. ஏற்கனவே நல்லா வந்துச்சு. திருப்பியும் காய்கள்லாம் வச்சுது. திருப்பி மழை அதிகமாக பெஞ்சதுனால இலைகள்லாம் உதிர்ந்துருச்சு. இப்போ மறுபடியும் இலைகள் பிடிச்சி வருது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து காய்கள் வந்து ரெண்டு மூணு காய்ச்சுது. காந்தாரி மிளகா சின்னதாக தான் காய்ச்சுது. ஆனால் காரம் நிறைய இருக்குது. இந்த இதில் வந்து மிளகாயில் காரம் நிறைய இருக்குது. காந்தாரி மிளகா இது பொதுவாக கேரளாவில் தான் இந்த இது வந்து இருக்கும். இந்த செடி வந்து. இது வந்து கீரை, அதாவது முடக்கத்தாங்கீரை. இது சும்மா வாசல்லேருந்து எடுத்து வச்சது தான். கொஞ்சம் மெயின் பிரான்ச்சில் கொஞ்சம் கருகிருச்சு. சைட் பிரான்ச்சில் வந்து கொஞ்சம் துளுர்த்து வர ஆரம்பிச்சிருக்கு. பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இதுலேருந்து விதைகளும் எடுத்து போட்டிருக்கேன். இன்னொரு தொட்டியில் விதைகள் வந்திருக்கு, முளைச்சி வந்திருக்கு. இதுலேயுமே விதைகள் போட்டிருக்கேன் இந்த தொட்டியில். பார்ப்போம் பிடிச்சி வருதான்னு பார்ப்போம். மூட்டு வலி ஜாயிண்ட்டுக்கெலாம் அந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. இது வயக்காட்டில் நிறைய இருக்கும் முடக்கத்தான் கீரை. இதை அரைச்சி தோசையில் போட்டும் சாப்பிடுவாங்க. இதை வதக்கியும் சாப்பிட்லாம். நல்லா வெங்காயம் தக்காளி போட்டு கீரை மாதிரி நல்லா வதக்கி பொரியல் மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா வந்து டார்க் கலர் போயிடுச்சு. இது வந்து லைட் கலர். லைட் கலர் பன்னீர் ரோஜாவில் வந்து லைட் பிங்க் பன்னீர் ரோஜா. நிறைய துளிர்கள் மழை மழை பெஞ்சோடனே நிறைய துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது மழை பெஞ்சு விட்டுருக்கு. ஒரு அஞ்சாறு நாளாக மழை இல்லை, அஞ்சு நாளாக. பாருங்கள் எவ்வளோ செந்தளிர்களாக இருக்குன்ட்டு.
அது பக்கத்துலையே தெத்திப்பூ இருக்குது. ஆனால் அது வந்து வர மாட்டேங்குது, என்னன்னு தெரில. சிவப்பு கலர் தெத்திப்பூ. இல்லை பன்னீர் ரோஜா நல்ல துளிர்கள் எடுத்து வந்துகிட்ருக்கு. அந்த மழை தண்ணி பட்டவுடனே அதுக்கு வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடச்சிருது. மழை காலத்தில் பாருங்களேன், செடி டக்கு டக்குன்னு நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் மட மடன்னு. டெய்லி அதோட க்ரோத்தை பார்த்தா தெரியும். மடமடன்னு வளர்ந்துரும். மழை தண்ணி பட்டவுடனே அதோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இது கைப்பிடி சுவரில் மேலே உள்ள செடி எல்லாமே கொஞ்சம் சின்ன தொட்டியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த வெயிட்டு தாங்காதுல்ல, அதனால் இதில் எல்லாம் அடியில் தட்டு முடி வாங்கி வைக்கணும். இன்சுலின் எல்லாமே இருக்குது இதில். செவ்வந்தி, இன்சுலின், செவ்வந்தி எடுத்து பதியம் போட்டிருக்கேன். ரெண்டு தொட்டியில் பதியம் போட்டு வச்சுருக்கேன். நிறைய தொட்டி சும்மா தான் கிடக்கு. எனக்கு வந்து நிறைய செடிகள் போயிடுச்சு. மழைக்கு நிறைய போயிடுச்சு. அது தவிர வீடு மாற்றினதுல நிறைய செடிகள் போயிடுச்சு. அதனால் சின்ன சின்ன தொட்டிகள் எல்லாமே நிறைய காலியாக தான் இருக்குது. அதில் பட்ரோஸ் தான் கிள்ளி கிள்ளி வச்சிட்ருக்கேன். ரெண்டு மூணு தொட்டியில் பட்ரோஸ் இருக்குது. இது வந்து செவ்வந்தி செடி, அதாவது கைப்பிடி சுவர் மேலே உள்ள செடிகள். பட்ரோஜா தான் நிறைய இருக்குது. நித்திய கல்யாணி இருக்குது. அதே மாதிரி இது பவளமல்லி செடி. இது வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து நைட் நைட்டு தான் பூக்குது. நிறைய திருப்பியும் மொட்டுகள் பிடிச்சிருக்கு. அது எடுக்க மறந்து போயிடுது. அது பூக்கள் வந்து அப்படியே காலையில் உதிர்ந்து விழுந்துருது. இது ஒரு வித்தியாசமான ஒரு மணமாக இருக்கும். இந்த பவளமல்லி அனுமாருக்கு போட்டால் நல்லது, விசேஷமாக இருக்கும். இதோட காம்புலேயே ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். திரும்பியும் செடி துளுத்து வருது மழைக்கு. நிறைய மொட்டுகளும் பிடிச்சிருக்கு. பவளமல்லி செடி அந்த வீட்டில் சின்ன தொட்டியில் இருந்தது. அப்புறம் பெரிய தொட்டியில் மாற்றினேன். மாற்றின பிறகு நல்லா ஹைட் வச்சு நிறைய பூக்கள் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவு செடி பசுமையாக இருக்குது. இயற்கையான உரங்கள் தான் இதுக்கு நம்ம போடுறோம். வீட்டில் உள்ள புளிச்ச மாவு, அரிசி களைஞ்ச பருப்பு களைஞ்ச தண்ணி, அப்புறம் காய்கறி ஊற வச்ச தண்ணி, வெங்காயம் ஊற வச்ச தண்ணி, அப்படி எல்லாமே நம்ம இயற்கையான முறையில் உரங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது துளசி செடி. இது நாயுருவி செடியும் சேர்ந்துருக்கு ஒரே தொட்டியில். இது ஓரளவுக்கு நல்லா பெருசாக வந்துருச்சு. துளசி செடி வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு. நிறைய கிளைகள் வச்சு நல்லா பெரிய செடியாக இருக்குது. அதே மாதிரி நாயுருவியுமே அதோடய வளர்ச்சியும் நல்லா இருக்குது. பக்கத்தில் ஒரே தொட்டியில் தான் ரெண்டுமே இருக்குது. நிறைய செடிகள் வாங்கி வைக்கணுங்க. ரோஜ் ரோஜா பூ எல்லாமே, ரோஸ் செடிகள் எல்லாமே போக ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் துளிர்த்து வருது. இலைகள்லாம் உதுத்துட்டு திருப்பியும் தழுத்து வருது. எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விடணும்.
நிறைய கிளைகள் வச்சு துளசி இருக்குது. இது வந்து இன்றைக்கி காலையில் பூத்த பட் ரோஸ், டேபிள் ரோஸ்ம்பாங்க, இல்லாட்டி எட்டு மணி பூம்பாங்க. இது வந்து டார்க்கும் லைட் கலரும் சேர்ந்தது பிங்க்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது நான் ஒரு வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன், சின்ன கட்டிங்ஸு. இதில் இப்போ ரெண்டு தொட்டியில் நல்லா பெருசு பெருசாக, அதாவது ரோஸ் பூ சைஸ்க்கு பூக்குது. இதில் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ரோஸ் பூ சைஸுக்கு பூத்திருக்கும் பட் ரோஜாக்கள்னு போட்டு, அதையும் பாருங்கள். வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து அவ்வளோவா போக மாட்டேங்குது, அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பட் ரோஜா இன்னைக்கு காலையில் பூத்துருக்கு. அதில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக தான் இங்கே வெயில் அடிக்குது. திருப்பியும் மழை வரும்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. இது வந்து நித்திய கல்யாணி, அது பக்கத்துலேயே இருக்குது. சின்ன தொட்டியில் தான் இருக்குது. அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நல்லா நாலஞ்சு பூக்கள், நல்லா கலர் வந்து டார்க் கலராக இருக்குது இதில். இப்போ ரெண்டு நித்திய கல்யாணி செடி தான் இருக்குது. ரெண்டு இது போயிடுச்சு, மழைக்கு பட்டு போயிடுச்சு. அதுலேருந்து எடுத்து வச்ச செடி தான் இது, விதை விழுந்து முளைச்ச செடி. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்ல பூக்கள் வந்து ரொம்ப அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு காரணம் நம்ம இயற்கை உரங்கள் கொடுக்குறது தான். நாலஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. இதே சின்ன இதுலேயே நாலஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது.